Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையானது அது அளவிட முடியாத ஒன்று. கிருபை என்றால் தேவன் நமக்கு கொடுக்கிறதான ஒரு அவருடைய இரக்கம் என்பதாக நாம் நினைக்க வேண்டும். ஒரு மனுஷனுடைய வாழ்விலே தேவனுடைய கிருபை இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எவ்வளவு நன்மைகளை எவ்வளவு மேன்மைகளை அடைந்திருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு அமைதியை பெற முடியாது. ஏனென்றால் தேவனுடைய கிருபை, அதான் சொன்ன இரக்கம் என்று சொல்லி, தேவன் நம்ம மேல் வைத்திருக்கிறதான அந்த இரக்கத்திற்கு அளவே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே மனுஷர்களிடத்திலே நாம் அதிகமாய் போய் நிற்கிற பொழுது நம்முடைய தேவைகளோ நம்முடைய காரியங்களோ எதுவாக இருந்தாலும் நமக்கு கொடுக்கும்படிக்கு தேவன் அவர்களுடைய உள்ளத்தில் இறங்குவதை நான் இந்த நாட்களிலே இந்த வார்த்தையின்படியாக அதை கிருபை என்று சொல்லுகிறேன். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல், என் கிருபை உன்னை விட்டு விலகுவதில்லை என்று, என் கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை அவன் இங்கே உதாரணப்படுத்துகிறான், முன்வைக்கிறான். ஏன் என்று சொன்னால் அவன் தன்னுடைய சரீர பிரகாரமாக அவனுடைய சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனத்தை குறித்து தேவனிடத்தில் கேட்ட பொழுது தேவன் அவனிடத்திலே பேசுகிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லி. இந்த நாளிலே நம்முடைய சரீர பிரகாரமாக ஏற்படுகிறதான பலவீனங்களோ அல்லது மன உளைச்சல்களோ அல்லது வேறு ஏதாகிலும் காரியங்களோ இருந்தாலும் தேவன் அவைகளை தாங்கிக் கொள்ளும்படிக்கு, அவைகளை தப்புவிக்கும்படிக்கு, தப்புவித்துக் கொள்ளும்படிக்கு தேவன் ஒரு புதிய பாதையை திறக்கிறார். அதுதான் கிருபை. இந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே அது நம்மை விட்டு விலகாததா இருக்கிறது. யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். இந்த வார்த்தை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் மனுஷருடைய தயவை பெற்றுக்கொள்ளும்படிக்கு மனுஷர்கள் தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தினாலும் நம்மை அனுப்புகிறவர், நமக்கு முன் செல்லுகிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும், ஒருவேளை உங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படி இருக்கிற மனுஷர்கள் உங்களுக்கு போக்குகளை செய்தாலும், தேவன் அந்த இடத்துல இறங்கி உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று உங்கள் காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே அவர் வாய்க்கச் செய்வார். அதுதான் கிருபை. உங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களும் தேவனுடைய ஈவு அனைத்தையும் அவருடைய இரக்கத்தின்படி நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனுடைய கிருபையானது ஒரு நாளும் மாறாது, அது ஒரு நாளும் மங்காது, அது ஒரு நாளும் விலகாது. அந்த கிருபை, அந்த இரக்கம் என்பது அவரை சார்ந்து வாழ்கிறதான அவருடைய பிள்ளைகளுக்கு அதிகம் அதிகமாய் பெருகும். இந்த நாளிலே உங்கள் பிரச்சனைகளிலே, உங்கள் போராட்டங்களிலே, உங்கள் சரீர பிரகாரமான பலவீனங்களிலே தேவனை நோக்கி கூப்பிடுகிற பொழுது, என் கிருபை உனக்கு போதும் என்கிற அந்த வார்த்தையை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு அவர் உணர்த்துகிறார். ஆகவே தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் கேள்விகள் கேட்காதபடிக்கு, தேவனே உம்முடைய கிருபைக்கு நான் காத்திருக்கிறேன். தாவீது அதை தான் சொல்லுகிறான், உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உம்முடைய கிருபைக்காய் காத்திருக்கிறேன், காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதாய் இருக்கிறது என்கிற வார்த்தைகளை எல்லாம் முன்வைத்து அந்த கிருபையை பெற்றவர்களாய், அந்த கிருபைக்கு காத்திருக்கிறவர்களாய், அந்த கிருபையிலே நாம் பெருகுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you.